நாம இந்த காணொளியில ஒரு சமன்பாட்டுல இருந்து எப்படி செயல்பாடுகளை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். சரி, இப்போ கணக்குக்கு போகலாம். X சமம் y அடுக்கு 2 கூட்டல் 3. இந்த சமன்பாட்டுல y x ஓட கணித பிரதிநிதித்துவமா இருக்கான்னு பார்க்க போறோம். நாம x சமம் y இன் அடுக்கு 2 கூட்டல் 3 இந்த சமன்பாட்டை இப்படி கூட எழுத முடியும். அதாவது x அடைப்பு y சமம் y அடுக்கு 2 கூட்டல் 3. இத வேற மாதிரி கூட எழுதலாம். இந்த சமன்பாட்டுல x ஓட செயல்பாடா y வருது. அதனால x அடைப்பு y x ன்னு எழுதிக்கலாம். X சமம் y வர்க்கம் கூட்டல் 3. இந்த 3ஓட சமக்குறி இடது பக்கமா கொண்டு வந்தோம் அப்படின்னா குறை 3, அப்போ x கழித்தல் 3 சமக்குறி y வர்க்கம். இப்போ இந்த ரெண்டு பக்கத்தையும் மாத்தி எழுதிக்கலாம். அப்படின்னா y வர்க்கத்தை வர்க்கமூலமா மாத்தணும். Y சமக்குறி வர்க்கமூலம் x கழித்தல் 3. இது நேர்ம வர்க்கமூலம். அடுத்தது குறை வர்க்கமூலத்துக்கு எழுதலாம். Y சமக்குறி குறை வர்க்கமூலம் x கழித்தல் 3. இந்த சமன்பாட்டுல ரெண்டு பக்கத்துக்கும் வர்க்கம் பண்ணோம் அப்படின்னா இந்த y வர்க்கம் சமம் x கழித்தல் 3ன்னு வரும். அடுத்து இந்த சமன்பாட்டுல ரெண்டு பக்கத்துக்கும் வர்க்கம் பண்ணோம் அப்படின்னா இந்த குறை நேர்மமா மாறிடும். அப்போ y வர்க்கம் சமம் x கழித்தல் 3ன்னு வருது. இந்த சூழ்நிலையில yக்கு 2 மதிப்புன்னு வருது. இப்ப இதையே நாம வரைபடத்தை வச்சு இன்னும் தெளிவா பார்க்கலாம். இப்படி ஒரு கோட்டை வரைஞ்சிக்கலாம். இது y அச்சு. அடுத்தது x அச்சை வரையலாம். இப்போ இந்த நேர்ம சமன்பாட்டை முதல்ல இந்த வரைபடத்துல குறிப்போம். Y சமக்குறி வர்க்கமூலம் x கழித்தல் 3. அப்போ x ஓட மதிப்பு 3. இத இங்க வரையலாம். Y சமக்குறி வர்க்கமூலம் x கழித்தல் 3ன்னு எழுதிக்குவோம். இப்ப அடுத்தது y சமக்குறி குறை வர்க்கமூலம் x கழித்தல் 3. இப்போ x ஓட மதிப்பு குறை 3 இருக்குது. அதை நானே இங்க வரைகிறேன். Y சமக்குறி வர்க்கமூலம் x கழித்தல் 3ன்னு இங்க எழுதுறேன். இந்த படத்தை பார்த்த உடனேயே உங்களுக்கு புரியுது, yக்கு 2 மதிப்பு இருக்குது. அதை நாம கண்டுபிடிக்கலாமா? சரி, முதல்ல xக்கு ஒரு மதிப்பை கொடுக்கலாம். சரி, நாம x சமம் 4ன்னு எடுத்துக்கலாம். அப்போ y சமம் 1ன்னு வருது.
இத இந்த சமன்பாட்டுல போட்டா என்ன வரும்? 4 கழித்தல் 3னா 1. அப்போ y சமம் 1ன்னு வரும். இல்லனா x சமம் 4ன்னு எடுத்துக்கிட்டா x அச்சுக்கு கீழே எடுத்தா y சமம் குறை 1ன்னு வரும். இதை நாம எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அட்டவணையை போட்டுக்கலாம். x அப்புறம் y இன் அடைப்பு xன்னு எழுதிக்கலாம். இப்போ x மதிப்பு 4ன்னா y அடைப்பு x மதிப்பு 1. அடுத்து x மதிப்பு 4ன்னா y அடைப்பு x மதிப்பு குறை 1. அப்போ x மதிப்பு ஒரே மதிப்பாவும் y அடைப்பு x மதிப்பு ரெண்டு வெவ்வேறு மதிப்பாவும் இருக்குது. அப்போ y செயல்பாடு x கணித பிரதிநிதித்துவமா இல்ல அப்படிங்கிறது தான் இங்க சரியா இருக்கும். நாம மறுபடியும் வேறொரு காணொளியில சந்திக்கலாம்.